அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பகுத்தறிவின் சிறப்பு. கதையாசிரியர் வினிதா மோகன். கதைப்பதிவு ஜனவரி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அம்மா எங்கே கிளப்பிக்கிட்டு இருக்கீங்க என்று நறுமுகை கேட்க, மாலதி அக்காவுக்கு குழந்தை பிறந்திருக்கு, பார்க்க போறேன் என்றார் அம்மா. சரி, சீக்கிரமா வந்துடுங்க. வர்றேன், ஹீட்டர் போட்டு வை, வந்ததும் குளிக்கணும். குழந்தைய தான் குழந்தைய தானே பார்க்க போறீங்க, அதுக்கு எதுக்கு வந்து குளிக்க வேண்டும் என்று கேள்வி கேட்டாள் நறுமுகை. அதெல்லாம் தீட்டு, உனக்கு புரியாது என்றார் அம்மா. நறுமுகை சிவில் சர்வீஸ் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருந்தாள். அம்மா, முறையாக பார்த்தால் குழந்தையை பார்க்க போறவங்க தான் குளித்து விட்டு சுத்தமாக சுகாதாரமாக போக வேண்டும், குழந்தைக்கு தொற்று ஏற்படாமல் இருக்க என்று தன் மனதில் பட்டதை சொன்னாள் நறுமுகை. அது என்னமோ சரிதான், ஆனால் நான் இப்படியே பழகிட்டேன் என்று அம்மா பதில் மொழி கூற, பழகினால் என்ன, இனிமே மாற்றிக்கிங்க என்றாள் நறுமுகை மென்மையாக. இவர்களின் உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்த அப்பா புருவத்தை உயர்த்தியவாறு, இன்றைய இளைஞர்களிடம் எதையும் பகுத்தறிந்து செய்யும் ஆற்றல் நன்றாக வளர்ந்திருக்கிறது. மனதில் தெளிவும் சமூக அக்கறையும் அதிகமாக உள்ளது. இன்றைய சூழலில் இதுதான் நம் அனைவருக்கும் மிக தேவையான ஒன்று என்று முடித்தார் அப்பா.